அக்கான்றது ஒரு சாதாரண உறவு மட்டும் கிடையாது. அக்கா, நீ எனக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் இவ்வளோ நாள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்க. மிச்சம் இருக்கிற இந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா வாழ்றதுக்கு இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும்க்கா.
டேய், எனக்காக எதுக்குடா?
பாக்கா. இடம் சின்னதோ பெருசோ அதை கரெக்டா யூஸ் பண்ணி செம்மையா இன்டீரியரை டிசைன் பண்ணி இந்த ஹால், பெட்ரூம், கிச்சன்லாம் எப்படி கட்டியிருக்காங்க பாத்தியா?
டேய், அக்காவுக்காக எதுக்குடா இவ்ளோ பெரிய வீடு?
எந்த அக்காவுக்கு?
எனக்கு.
உனக்கா? இது உனக்கு இல்ல, எனக்கு. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு எங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸுன்னு கட்டி வளர்த்துட்டேன். அப்படியே மிச்சம் இருக்கிற காலத்துல நானே என் பொண்டாட்டி பிள்ளைங்கலாம் சந்தோஷமா வாழ்றதுக்கு இந்த வீட்டையும் கட்டி கொடுத்துட்டேன்னா அப்படியே நாங்கள் வாட்டி ஜாலியாக வாழ்ந்துட்டு போயிடுவோம். அது பெட்ரூம் பாரு, நானும் என் ஒய்ஃப் இருக்கிறதுக்கு. 35 வருஷமா இயங்கிட்டு இருக்கிற நாச்சியார் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல இப்போ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 50ல இருந்து 100 ரூபாய் கம்மியாவே விவசாயம் பண்றவங்களுக்கு, ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு, ஆர்மி மேன்ஸ்க்கு எல்லாமே சப்போர்ட் பண்ற மாதிரி ஆர்கிடெக்சர் ஸ்டைல தமிழ்நாடு முழுக்க சூப்பரா வீடு கட்டி கொடுக்குறாங்க. வீடு கட்டுறதுக்கு நம்மகிட்ட லேண்ட் மட்டும் இருந்தா போதுங்க. 2D பிளான்ல ஆரம்பிச்சு லைவா 3D plan explain பண்ணி நம்மள சாட்டிஸ்ஃபை பண்ணாம ஓய மாட்டாங்க. அதே மாதிரி ஸ்ட்ரக்சரல் பிளானோட கிளாஸ் 1 மெட்டீரியல் யூஸ் பண்ணி நம்ம வீட்டை கட்டுறதுனால குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸும் இருக்காதுங்க. சும்மா பேச்சுக்கு சொல்லுங்க, நம்ம நாச்சியார் கன்ஸ்ட்ரக்ஷன்ல டைரக்டாவே இண்டஸ்ட்ரிக்கு போய் R&D பண்ணி தான் மெட்டீரியல்ஸ் எல்லாமே சூஸ் பண்றாங்க. தமிழ்நாடு முழுக்க செம்மையா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நம்ம நாச்சியார் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட ஹெட் ஆபீஸ் மதுரையிலையும், இவங்களோட பிரான்ச்சஸ் Dindigul, Ramnad, Chennai யிலையும் இருக்குங்க. நீங்க உங்களோட ட்ரீம் ஹவுஸ் 6 மாசமோ ஒரு வருஷம் கழிச்சு முழுசா கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நம்ம நாச்சியார் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல முன்னாடியே 3Dல உங்களோட ட்ரீம் ஹவுஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கறத சூப்பரா விஷுவல் பண்ணி காட்டிடுவாங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.